I welcome you to learn English. இந்த சேனலில் நிறைய வீடியோஸில் I explain this could be, would be, அதாவது இருக்க முடியும், இருக்கக்கூடும், இருக்கலாம் இப்படிங்கிறதெல்லாம் எப்படி சென்டென்ஸில் ஃப்ரேம் பண்ணுறது. If you save money it would be nice. நீங்கள் பணம் சேமித்தால் மிக நன்று. ஒரு ஏடிஎம் கார்டு வைத்திருந்தால் பாதுகாப்பாக இருக்கலாம். It could be safe. Okay, எந்த இடத்துல would be வரும், எந்த இடத்துல could be வரும் அப்படிங்கிறத நான் நிறைய வீடியோஸில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இந்த வீடியோவில் அகைன் அவுட்லைன் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். இங்கே இருக்கிற தமிழ் வாக்கியங்களை could be, would be use பண்ணி நீங்கள் இங்கிலீஷில் சொல்லலாம். I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Could be இருக்க முடியும், இருக்கக்கூடும், இருக்கலாம். ஓகே, ஸோ அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இதனுடைய அர்த்தம் மாறும். இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் மேக்சிமம் யூசேஜ். ரொம்ப பணிவாக சொல்கிறதுக்கு could be use பண்ணலாம். ரெக்வஸ்ட்டாக சொல்கிறதுக்கு வந்து could be use பண்ணலாம். Being polite. Be verb, அந்த பிக்கு அடுத்து வர்ற வேர்ப் கண்டிப்பாக பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக தான் இருக்கணும். இதையும் நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். அதாவது ஒரு வேர்ப் லேர்ன் பண்ணுறப்ப பாஸ்ட் டென்ஸையும் லேர்ன் பண்ணணும், பாஸ்ட் பார்ட்டிசிபிளையும் லேர்ன் பண்ணணும். இப்போ பார்க்குறதுக்கு சி, எஸ்இஇ, அதனுடைய பாஸ்ட் ஃபார்ம் கடந்த காலம், சா பார்த்தேன். pastparticiple சீன் பார்த்து விட்டேன். ஓகே, ஸோ ஒரு வேர்டோட பாஸ்ட் டென்ஸ், அதாவது ஒரு வேர்போட பாஸ்ட் டென்ஸ், pastparticiple கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். Could be, இந்த பி அப்படிங்கிற வார்த்தைக்கு அடுத்து ஒரு வேர்ப் வந்துச்சுன்னா, ஒரு வேலையை குறிக்கும் வார்த்தை வந்துச்சுன்னா அந்த வேர்ப் பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக தான் இருக்கணும். ஓகே, இந்த பி அப்படிங்கிற வார்த்தைக்கு அப்புறம் எது வேணாலும் வரலாம், எந்த டேர்ம் வேணாலும் வரலாம். வேர்ப் வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக தான் இருக்கணும். Look at this example. This could be yours. இந்த இடத்துல வேர்ப் வரல பாருங்க. பி அப்படிங்கிற வார்த்தைக்கு அப்புறம் வேர்ப் வரல. ஓகே, ஒரு ப்ரொனவுன் வந்திருக்கு. This could be yours, இது உங்களுடையதாக இருக்கலாம், இருக்க முடியும், இருக்கக்கூடும் அப்படின்னு அர்த்தம். இந்த சென்டென்ஸில் பாருங்க, பி வேர்டுக்கு அப்புறம் ஒரு வேர்ப் வந்திருக்கு. அந்த வேர்ப் பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் இருக்கு. The work could be done by you, அந்த வேலை உங்களால் செய்யப்பட முடியும். Could be done, அந்த டன் அப்படிங்கிற வார்த்தை Do அப்படிங்கிற வார்த்தையுடைய past participle. Do, did, done. So be வேர்டுக்கு அப்புறம் ஒரு வேர்ப் வந்துச்சுன்னா அது பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக தான் இருக்கணும். இது ஒரு முக்கியமான Grammar ரூல், இதை எப்பயுமே மறக்கக்கூடாது. The process could not be completed. Completed அப்படிங்கிறதும் past participle. The process could not be completed, அந்த செயல்முறையை கம்ப்ளீட் பண்ண முடியவில்லை.
இதை செய்து முடிக்கப்படவில்லையா? இதை செஞ்சு முடிக்கலையா இன்னும்? Could it not be done? Okay, இதை செய்ய ஆரம்பிக்கலையா? Could it not be done? இதை செஞ்சு முடிக்கலையா? It could be easy for you to learn English. ஆங்கிலம் கற்றுக்கொள்வது உங்களுக்கு சுலபமாக இருக்க முடியும், இருக்கக்கூடும். Okay, it could be easy. Easy அப்படிங்கிறது இந்த இடத்துல adjective. It could be easy for you to learn English. English model sentences பார்த்தோம். நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் Sen Talks ப்ளஸில் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோ இந்த தமிழ் வாக்கியங்களை நீங்கள் could be, would be use பண்ணி ட்ரான்ஸ்லேட் பண்ண போகிறீங்க. Could be பார்த்துட்டோம், இப்போ would be. Would be இருக்கும், இருக்கலாம். Could be வந்து இருக்க முடியும் அப்படின்னு வரும். இந்த முடிகிறது கெப்பாபிலிட்டி. ஓகே, அந்த can, could அப்படின்னு வந்தாலே முடியும் அப்படிங்கிற வார்த்தை வந்துடும். இந்த இடத்துல would be அப்படிங்கிறது இருக்கலாம். Action that would happen under certain conditions. ஏதாவது ஒரு வரைமுறைகளுடன் ஒரு செயல் நடக்கும்போது would be use பண்ணுவோம். It would be very nice if you come with me. அந்த if you come with me அப்படிங்கிறது ஒரு வரைமுறை. என்னுடன் நீங்கள் வந்தால் நன்றாக இருக்கும். It would be very nice if you come with me. This place would be safe to keep our money. இந்த இடம் நமது பணத்தை வைப்பதற்கு பாதுகாப்பானதாக இருக்கும். This place would be safe. சென்டென்ஸுடைய ஸ்ட்ரக்சரை நல்லா அப்சர்வ் பண்ணுங்க. ஈஸியாக அவங்களால could be, would be use பண்ண முடியும். Would it be possible to get ticket if we book in advance? நான் முன்னதாகவே முன்பதிவு செய்தால் டிக்கெட் கிடைக்குமா? Okay, would it be possible to get ticket if we book in advance? That would be great if they give an opportunity. அவர்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்தால் பெரிய விஷயமாக இருக்கும். That would be great if they give an opportunity. கேஷுவலாக நம்ம பேசுகிற தமிழ் வாக்கியங்கள் தான் இது. எல்லாத்துலேயுமே could be, would be நம்ம யூஸ் பண்ணி இந்த சென்டென்ஸை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ண போகிறோம். You must try. Okay, try பண்ணணும். கிராமர் மிஸ்டேக் இருக்கும், என்னால் வார்த்தையை கண்டுபிடிக்க முடியல, அந்த மாதிரிலாம் எதுவும் யோசிக்க வேண்டாம். நீங்கள் எழுதுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள், இல்லை சொல்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். தப்பு இருந்தாலும் பரவாயில்ல, ஆன்சர் பார்த்து திருத்திக்கலாம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். நீங்கள் உங்கள் குழந்தைகளுடன் வந்தால் நன்றாக இருக்கும். It would be nice if you come with your children. Okay, it would be nice. ஈஸியாக இருக்கா? உங்களுக்கு முழு மதிப்பெண்கள் கொடுக்கப்படலாம். You could be given full marks. You could be given full marks.
They could be government college students. அவர்கள் அரசு கல்லூரி மாணவர்களாக இருக்கலாம், இருக்க முடியும். ஓகே, இருக்கலாம், இருக்க முடியும், ரெண்டுமே அப்ளை ஆகும். இந்த இடத்துல முடியும் அப்படிங்கிறது ரொம்ப மேட்ச் ஆகும் அந்த குட் வந்து வர்றப்ப. அவர்கள் அரசு கல்லூரி மாணவர்களாக இருந்தால் அவர்களுக்கு சலுகைகள் கொடுப்பார்கள். If they are government college students, they would be given offer. Okay, எந்த இடத்துல would be வருது அப்படிங்கிறத பாருங்க. நீங்கள் பணம் சேமித்தால் மிக நன்று. If you save money, it would be nice. ஒரு ஏடிஎம் கார்டு வைத்திருந்தால் பாதுகாப்பாக இருக்க முடியும், இருக்கலாம், ரெண்டுமே வரும். பாதுகாப்பாக இருக்க முடியும். It could be safe to have an A T M card. So could be, would be நிறைய வீடியோஸில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாலும் இந்த வீடியோவில் அகைன் ஒரு தடவை அந்த எக்ஸ்பிளனேஷனை பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிராமர் பார்ட்டோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.